அகிலம் பேசும் அண்ணல பாரு, மிரல வைத்த மின்னல பாரு, ஒண்டியா உழைத்த தலைவரை பாரு.
திருமாவளவனடா, திரும்பும் திசை வெடிக்கும் எரிமலடா, சிறுத்த உருவமடா.
வணக்கம் என் உறவுகளே. மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அன்று இரவு டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்கள் துபாய் அமீரக சிறுத்தைகளோடு கலந்தாய்வு நிகழ்வு நடந்த பிறகு அன்னபூர்ணா உணவகத்தில் உணவு அருந்திவிட்டு வெளியே வந்து பேசிக்கொண்டிருக்கிறார் நமது மக்களின் முதல்வர் டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்கள். அவரை சந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நன்றி உறவுகளே.
ஆனா நான் மால் போனது தம்பி எல்லாரும் போயிட்டு வாங்க. சாப்பிட நீங்க போயிட்டீங்க, அபுதாபிட்டாங்க. சாப்பிடும்போது கேட்டேன்.
जय भीम बोला जय भीम।